அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று கொங்கு நாட்டிற்கே தலைவியாக விளங்கக்கூடிய பண்ணாரி அம்மன் பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமாக இருப்பது ஆதி பராசக்தி தான். இந்த பராசக்தி தான் பல்வேறு பெயர்களோடு பல்வேறு இடங்களில் காட்சி கொடுத்து அருள் புரிந்து அருள் புரிந்து வராங்க. கொங்கு நாட்டில் வடமேற்கு எல்லையில் அடர்ந்த வனப்பகுதியில் குடிக்கொண்டு நாட்டை காத்து வரக்கூடிய சக்தி வாய்ந்த காவல் தெய்வம்தான் பண்ணாரி அம்மன். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சக்தி மங்கலத்தின் மேற்கு பகுதியில் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காற்று பகுதியில் காட்டு பகுதியில் பண்ணாரி அம்மன் வாழ்ந்து வராங்க. இது தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா பார்டரில் இருக்குது. பொதுவாகவே எல்லா மாரியம்மன் கோவிலுமே கிழக்கு பார்த்தபடியும் வடக்கு பார்த்தபடியும் தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அம்மன் தெற்கு பார்த்தபடி சுயம்புவாக எழுந்தருளி இருக்காங்க. இந்த பண்ணாரி அம்மன் அப்படின்னு பார்க்கும்போது பண்ணாரிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய இந்த மாரியம்மன் பண்ணாரி மாரியம்மன், பண்ணாரி அம்மன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பண்ணாரி அம்மன் அப்படின்னு சொன்னாவே உடனே நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வருது பங்குனி மாதத்தில் நடக்கக்கூடிய குண்டம் இறங்கக்கூடிய திருவிழா தான். இது உலக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த குண்ட திருவிழா அப்படின்னா என்னன்னு கேட்கும்போது பூ மிதித்தல், தீ மிதித்தல் அப்படின்னு இந்த குண்டம் இறங்குதல் அப்படின்னு நாம் சொல்லுவோம். இப்படி இந்த தீ மிதிக்கிறது பற்றி நாம் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அதில் குறிப்பிட்டு இந்த தீ மிதிக்கிறதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தா, பன்னிரெண்டு மணி நேரம் லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஊரில் தீ மிதிப்பாங்க. இதுதான் இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இந்த ஊரில் மனிதர்கள் மட்டும் இல்லாமல் ஆடு மாடு எல்லாமே தீ மிதிக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். கடவுளுடைய இந்த ஆச்சரியத்தை கண்கூடா நம்மளால் பார்க்க முடியும். மேலும் நாம் இந்த வீட்டில் பண்ணாரி அம்மனுடைய மகிமை, வரலாறு இவை எல்லாமே குறிப்பாக இந்த ஒரே வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பண்ணாரி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண்ணாரி அம்மனுக்கு இரண்டு விதமான புராண கதைகள் சொல்கிறாங்க. கணவன் மனைவி என ரெண்டு பேர் சலவை துணிகளை துவைக்கிறாங்க. அப்போது அந்த துணிகளை துவைக்கிறதுக்காக ஆற்றுக்கு போகிறாங்க. அப்போது அந்த பெண் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. சலவை துணி துவைக்கக்கூடிய வேளையில் கடுமையான மழை பொழியக்கூடிய அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி ஏற்படுது. அந்த கணவர் அவர் சலவைக்கு கொண்டு வந்த சேலைகளுக்கு முன் நான்கு பக்கமும் கட்டிட்டு தன்னுடைய மனைவிக்கு தானே பிரசவம் பார்க்குறாரு. அப்போது அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் பிறக்கிறாங்க. இது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. அதில் குறிப்பிட்டு அந்த ஒரு குழந்தைய அவர் தூக்கிட்டு போகிறாங்க. மற்றொரு குழந்தைய ரெண்டு பேராலையும் தூக்கவே முடியல. அதாவது சலவை தொழிலாளியும் அவனுடைய மனைவியும் சேர்ந்து அந்த குழந்தைய தூக்க பார்க்குறாங்க. ஆனால் தூக்கவே முடியல. சரின்னு அந்த ஒரு குழந்தைய மட்டும் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த குழந்தைய தூக்குறதுக்காக முயற்சி செய்கிறாங்க. அப்பவும் அந்த ஒரு குழந்தைய தூக்கவே முடியலையா. அதன் பிறகு இரும்பு கடப்பாறையை கொண்டு அந்த குழந்தைய தூக்குறதுக்காக முயற்சிக்கிறாங்க. அப்போது அந்த குழந்தையினுடைய வலது மார்பில் அந்த கடப்பாறை பட்டு ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. அப்போது அந்த குழந்தைய காலையில் மீண்டும் குழந்தை போய் பார்க்குறாங்க. அப்போ பார்க்கும்போது அந்த பெண் குழந்தை அம்மன் வடிவமாக எழுந்தருளி அமர்ந்திருக்கிறாங்க. அம்மனே கனவில் வந்து எனக்கு திருவிழா நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வரலாறுல சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் பண்ணாரி அம்மனுக்கு பூஜை நடக்கும்போது அம்மனை நாம் உற்று பார்த்தோம் அப்படின்னா அம்மனுடைய வலது மார்பில் சிறு காயம் இருக்கிறது போல இருக்குமா. அதன் பிறகு இந்த ஊர் திருவிழாவில் எல்லாரும் கொங்கு நாட்டில் நடக்கக்கூடிய இந்த பச்சை மாவை எடுத்துட்டு வந்து வடக்கு திசை நோக்கி போவாங்களாம். அப்போது அந்த சலவை தொழிலாளி பெண் ஒருத்தி தன்னுடைய குடும்ப வறுமை காரணமாக பச்சை மாவுக்கு பதிலாக புளியங்கொட்டையை எடுத்து அதில் அதை இடித்து அதில் மாவு செஞ்சு தெற்கு பக்கமாக போயிருக்கா. அந்த புளி மாவுக்காக அம்மனே வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சி கொடுத்தாங்களாம். அதனால் இன்னைக்கும் அம்மனுடைய அமைப்பு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இன்று வரைக்கும் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மற்றொரு கதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பண்ணாரியில் தோரண பள்ளம் அப்படிங்கிற ஊரில் காட்டாறு ஒன்று ஓடிட்டு இருந்துச்சாம். இங்கே வரலாற்று சிறப்புமிக்க ஆதி பராசக்தியோட அவதாரமாக சொல்லக்கூடிய அந்த அவதாரம் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்லக்கூடிய புலியும் பசுவும் ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் தண்ணி குடிக்கிற அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. இந்த பகுதியில் கிராம மக்கள் தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு, அதாவது வடப்புறம் போவாங்களாம். அப்போது கிராம மக்கள் தங்களுடைய மாடுகளுக்கு பட்டி அமைத்து காட்டு பகுதியிலேயே தங்கி மாடுகளை மேய்த்து வந்தாங்களாம். தினமும் காலையில் தங்களுடைய மாடுகளை மேய்க்கிறதுக்காக கூட்டிகிட்டு போவாங்களாம். சிறகு பிறகு சாயந்தர நேரத்தில் அழைச்சிட்டு வருவாங்களாம். ஒரு பட்டியிலிருந்து ஒரு காரா பசுவும் அந்த பால் கறக்கக்கூடிய அந்த பசு மாடு பால் கறப்பதற்காக நிற்காம தன்னுடைய கன்று குட்டிகளுக்கும் பாலை கொடுக்காம ஏதோ பண்ணிக்கிட்டே இருந்துச்சாம். இந்த விஷயங்களெல்லாம் சொந்தக்காரன் பார்த்துக்கிட்டே இருந்தாராம், மாட்டோட சொந்தக்காரன். இதனால் இந்த மாடு என்னதான் செய்யுது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு அந்த மாட்டோட பின்தொடர்ந்து போய் பார்க்கும்போது அந்த மாடு தினமும் ஒரு வேங்கை மரத்துக்கு அடியில் தானாகவே பால் சுரந்து கொண்டே இருந்ததாம். இந்த நிகழ்ச்சியை ஊர் மக்கள் கிட்ட போய் பார்க்கும் சொல்லும்போது அவங்க யாருமே நம்பலையா. நீங்கள் எல்லாரும் என் கூட வாங்க அப்படின்னு அடுத்த நாள் அழைச்சிட்டு போனாராம் அந்த மாட்டின் சொந்தக்காரர். அந்த இடத்துல மாடு தானாகவே பால் சுரக்கக்கூடியதை பார்த்து மெய் சிலிர்த்து போய் நின்னாங்களாம். இதில் ஏதோ ஒரு தெய்வத்தோடைய சக்தி இருக்குது, திருவிளையாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி வணங்கினாங்களாம். அப்புறம் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்த சுத்தம் செய்திருக்காங்க. வேங்கை மரத்து அடியில் புற்கள் சூழ்ந்த அந்த இடத்துல ஒரு பாம்பு புற்று ஒன்று, சுயம்பு லிங்கம் ஒன்றும் கிடைச்சுதான். கூட்டத்தில் இருந்த ஒருத்தருக்கு திடீர்னு அருள் வந்து சுவாமி ஆடியிருக்காங்க. கேரள மாநிலம் பன்னார்காடு அப்படிங்கிற ஊரில் இருந்து பொதி மாடுகளை ஓட்டி கொண்டு வந்து மைசூர் போகிற மக்களுக்கு வழி வழித்துணையாக நான் வந்தேன் அப்படின்னும், எழில் மிகுந்த இயற்கை சூழ்நிலை எனக்கு பிடிச்சி போய் நான் இங்கேயே தங்கிட்டேன் அப்படின்னு தன்னை இனி பண்ணாரி அம்மன் சொல்லி போற்றி வணங்கி வாங்க, உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் நான் சீர் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணாரி அம்மன் சொன்னாங்களாம். அதே போல் அந்த அம்மனுடைய சொல்படி ஒரு குடில் அமைத்து அந்த அம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்து விமானம், கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், சுற்று பிரகாரங்கள் அப்படின்னு விரிவுபடுத்தப்பட்டு இப்போ கோவில் மிக ரம்யமாக காட்சி கொடுக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. காட்டில் வெட்டி எடுக்கப்படக்கூடிய புற்று மண் தான் இந்த பண்ணாரி அம்மன் கோவிலில் பிரசாதமாக கொடுக்குறாங்க. இந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நாம் பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னா திருட்டு மற்றும் எந்த விதமான விஷயமும் அபாயகரமான விஷயங்கள் நடக்காது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு எந்த நோயும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்புல சரும நோய் வராது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இங்கே நடக்கக்கூடிய அந்த பூக்குழியில் உப்பும் மிளகும் வாங்கி போடுறாங்க. இது மிக பெரும் ஒரு நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய கோவிலில் நாம் ஐயருக்கு தட்டில் நாம் ஏதாவது காணிக்கை வச்சா மட்டும்தான் நீர் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது திருநீர் நிறைய அளவில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பங்குனி மாதம் நடக்கக்கூடிய அந்த குண்டத்தில் இருந்து ஐந்து லட்சம் பேர்கிட்ட தீ மிதிப்பாங்க. இந்த விழாவுக்காக காட்டில் இருந்து விறகுகளை வெட்டி வர்றது ரொம்ப விமர்சையாக சொல்கிறாங்க. விடு விறகு வெட்டுறது, கரும்பு வெட்டுறது இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இங்கு நடத்துவாங்களாம். அதாவது விறகு வெட்டுறதையே கரும்பு வெட்டுதல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
அப்படி இந்த பண்ணாரி அம்மன் கோவிலில் மிக பெரும் விஷயமா இந்த ஒரு குன் ஒரு இந்த குழியில் இறங்குறத சொல்கிறாங்க. குறிப்பிட்டு கண் பார்வை இல்லாதவங்க, வேலை வாய்ப்பு வேணுங்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க இந்த பண்ணாரி அம்மனை வேண்டி வந்தாங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு. அவர்கள் குறிப்பாக வேப் இங்கே கொடுக்கக்கூடிய வேப்பந்தழையை வாங்கிட்டு போய் வச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அவர்களுக்கு நிறைவேறும் என்பது தான் நம்பிக்கை. அந்த வகையில் இந்த பண்ணாரி அம்மன் கோவிலில் மாபெரும் சிறப்புகள் நடக்குது. இந்த வீடியோவில் நாம் பண்ணாரி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்புகள் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.